திருமங்கல்யம் எங்க?
என்ன செண்பகம், என்னாச்சு?
அக்கா, மாங்கல்யம் இதுல இல்லக்கா.
ஐயோ, அண்ணி, என்ன நீ சொல்றீங்க?
காணுமா?
நான் பூஜை ரூம்ல இருந்து அப்படியே தானே எடுத்துட்டு வந்தேன். அவசரத்துல நானும் திறந்து பார்க்காமயே எடுத்துட்டு வந்துட்டேன் அண்ணி. அண்ணி, நீங்க அந்த டப்பால தான் மாங்கல்யத்தை வச்சீங்களா?
என்ன சொல்ற கோமதி, நான் அந்த டப்பால தான் வச்சிருந்தேன்.
ஐயோ, இதுல தான் இருந்துச்சா? நான் டப்பாவை எடுத்து பர்சல் அப்படியே பத்திரமா வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன் அண்ணி.
ஆமா, உன்னோட பர்ஸ நல்லா தேடி பாரு.
ஆமா ஆமா, தேடி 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 பாரு, தேடி பாரு. தேடி தேடி பாரு, தேடி பாரு.
அம்மா, ஒரு நிமிஷம் கூட, நான் பாக்குறேன்.
பாரு,
கூட
நல்லா
பாரு.
என்னாச்சு நாச்சியாரம்மா, தாலியை காணுமா?
அதெல்லாம் இல்லம்மா, இங்கதான் எங்கேயாச்சும் இருக்கும். அம்மா, கொஞ்சம் நல்லா தேடி பாருங்கம்மா.
செண்பகம், நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
நல்லா தேடி பாருங்க. பதட்டப்படாம
தேடி பாருங்க, அதுல இருக்கான்னு பாருங்க.
என்னங்க இது? அம்மனுக்கு திருக்கல்யாணம் நடக்க இருக்கிற நேரத்துல தாலியை காணோம்.
நீ பதட்டப்படாத அபிராமி, இங்கதான் எங்கேயாச்சும் இருக்கும். கொஞ்சம் நல்லா தேடி பாருங்கம்மா.
காணமே
எங்கன்னு தெரியலையே.
ஐயோ அண்ணே,
கோமதி, நீ மறதி வாக்குல எங்கேயாச்சும் வச்சிருப்பியான்னு யோசிச்சு பாரு.
ஏன் மச்சான், தாலி இருந்த டப்பா கையில தானே இருக்கு, தாலியத்தான் காணோம். ஏன் மச்சான், தாலியை வெளியே வச்சுட்டு யாராவது டப்பாவை மட்டும் எடுத்துட்டு வருவாங்களா?
ஆமா
மாப்பிள்ள, நான் அதுக்கு சொல்ல, தாலியை எடுத்து பார்த்துட்டு அவசரத்துல மறந்து வச்சுட்டு வெறும் பெட்டி கூட எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருமா.
அண்ணே, நான் திறந்து பார்க்கவே இல்லைண்ணே. கும்பத்தோட சேர்ந்து வரணுமேனு அவசர அவசரமா எடுத்துட்டு வந்துட்டேன். அண்ணி, நீங்க தாலி இதுல தான் வச்சீங்களான்னு கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க அண்ணி.
அந்த டப்பால தான் வச்சு கொடுத்தேனா?
ஐயோ, என் நேரமோ என்னமோ, நான் போய் இதுல கைய வைக்க போறேன் பாருங்க. இப்ப என்னமோ நான் தான் கவனம் இல்லாம தாலிய காணடிச்ச மாதிரி எல்லாரும் பேசுவாங்களே. ஐயோ, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் என்ன பண்ண?
கோமதி, உன்னை யாரும் இங்க ஒண்ணுமே சொல்லவே இல்ல. கொஞ்சம் அமைதியா இரு. தாலி கிடைச்சிரும்.
நாச்சியரம்மா சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க. உங்க மருமக வாழாம தாலி இழந்த பொண்ணு. அந்த பொண்ணு கையால கும்பத்தை கொண்டு வந்தா ஆத்தா ஏத்துக்குவாளா?
என்ன இப்படி பேசிட்டு இருக்காங்க?
ஆமாமா, இந்த பொண்ணு கையால தான் தாலி எடுத்து கொடுக்கணும்னு வேற நீங்க சொன்னதாதான் ஊருக்குள்ள பேசிக்கிட்டாங்க. அப்பவே மனசு சுருக்குனுச்சு. இந்த பொண்ணு கையால தாலி எடுத்து கொடுத்தா ஆத்தா ஏத்துக்குவாளா? அதான் அவ சக்தியை காமிச்சிட்டா.